Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவியில் போயிட்டுருக்க மகாநதி சீரியல் இப்போ போயிட்டுருக்க track வந்து நிறைய பேருக்கு ரொம்பவே வருத்தம், ரொம்பவே கஷ்டம் எல்லாமே இருக்குது. கண்டிப்பாக ஜென்ரல் ஆடியன்ஸை கவர் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு எபிசோட் வந்து அவசியமாக தேவைப்படுது அப்படின்னு தான் சொல்லணும். டிஆர்பி இப்போ ரொம்பவே முக்கியமாகவும் இருக்குது. உண்மையாக டிஆர்பி நல்லா தானேங்க போயிட்டுருக்கு, ஏன் அப்படி சொல்கிறீங்க? எக்ஸ்ட்ரீம் லெவலாக இருக்கணும் அப்படிங்கிறது தான். என்ன சொல்கிறது, சீரியல் வந்து கண்டினியூவாக போயிட்டே இருக்கணும். ஒரு டூ தௌசண்ட் எபிசோடு எல்லாரும் எதிர்பார்க்குற மாதிரி போகணும் அப்படின்றதுக்கு இந்த மாதிரி ட்ராக்கெல்லாம் கொஞ்சம் தேவைப்படுது தான். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி தான் பார்த்தாகணும் ரசிகர்கள். ஆனால் ஜென்ரல் ஆடியன்ஸ் என்ன ஆச்சு ஏதாச்சு அப்படின்னு ஒரு பரபரப்பு பதட்டம் அதோடு பார்ப்பாங்க. கண்டிப்பாக டிஆர்பி இன்க்ரீஸ் ஆகும். கொஞ்சம் கூட மிஸ் பண்ணிடாமல் சிக்ஸ் டுவெண்ட்டி ஃபைவுக்கெலாம் டிவி ஆன் பண்ணிடுங்க, செவன் ஃபைவ் வரைக்கும் பாருங்கள். இன்னொரு விஷயம் வந்து சொல்லணும்னு நினச்சேன். டிஆர்பிக்காக இப்படி எடுத்தால் எப்படி எங்களால் பார்க்க முடியலை அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் வந்து கேட்குறீங்க, இந்த மாதிரி கொண்டு போக வேண்டாம் அப்படின்ட்டு. உண்மையாக அவங்களோட ஆக்டிங்கை பாருங்கள். விஜய் காவேரி எப்பயுமே அடி தூளாக சூப்பராக பண்ணுவாங்க. இந்த டைமும் பக்காவாக அவ்வளோ பர்ஃபெக்டாக நடிச்சிருக்காங்க ரெண்டு பேருமே. அவ்வளோ நல்லா இருக்குது. ரெண்டு பேருக்குமே எதுவும் ஆகாது, குழந்தைக்கும் எனக்கு தெரிஞ்சு எதுவும் ஆகாது. மூணு பேரும் சேஃபாக வந்துருவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. அதனால் பயந்து பயந்து கோவம், அந்த கோவத்தை எல்லார் மேலேயும் காமிச்சிட்டு அப்படியெல்லாம் இருக்காதிங்க. அவங்களோட நடிப்பை பார்த்து ரசிங்க. கண்டிப்பாக உங்களுக்கு எபிசோட் பிடிக்கும். எபிசோட் பிடிச்சது அப்படின்னா கண்டிப்பாக டிஆர்பி ஹை லெவலில் வந்து வரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. நம்ம ஏன் இப்படி எடுக்கிறாங்க ஏன் இப்படி எடுக்கிறாங்க அப்படின்னு கொண்டு போகாமல் அவங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணி கண்டிப்பாக பார்த்தே ஆக வேண்டிய ஒரு சூழ்நிலை. இன்னொன்று, எபிசோட் ரொம்ப லென்த்தாக கொண்டு போகாமல் எப்பயும் முடிக்கிற மாதிரி ஒரு டூ த்ரீ எபிசோட்ஸில், அதாவது ஃபங்க்ஷன்லாம் கொண்டு போவீங்களா அந்த மாதிரி ஒரு டூ த்ரீ எபிசோட்ஸில் கொண்டு போயிட்டால் நல்லாயிருக்கும். பாப்போம், வெயிட் பண்ணி. நிறைய பேர் வந்து நான் பாட்டி எல்லாரும் நெகட்டிவாக மாறுறதுக்கும் வாய்ப்பு இருக்குதுன்னு சொன்னதுக்கு அவ்வளோ கோவப்பட்டீங்க. நெகட்டிவ்னா அவங்க கேரக்டர் நெகட்டிவான்றது இல்லை, காவேரிக்கு எதிராக மாறுறதுக்கு, அதாவது கோவத்தோட உச்சத்தை வந்து காட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்றது தான் என்னோட அர்த்தம். நான் சொன்னது உங்களில் யாருக்காவது வருத்தத்தை கொடுத்துருந்தா தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க. எனக்கு வந்து உங்களை வந்து கஷ்டப்படுத்தணும் இன்னும் அப்படிங்கிற எண்ணம் கிடையாது. விஜய் மேலே தாத்தா பாட்டியோட அன்பு அந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறது தான் என்னோட புரிதல். அதுதான் சொல்ல ட்ரை பண்ணேன். அதில் யாராவது வருத்தப்பட்டிருந்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சாரி.